நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு.
ம்.
தேர்தல் தேதி எப்ப வேணாலும் அறிவிக்கப்படலாம், அடுத்த வாரம் அறிவிக்கலாம்லாம் சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
தொகுதி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு அப்படியே முட்டலும் மொத்தமா போயிட்டு இருக்கு பல கட்சிகளுக்கு. இதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு டாபிக் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. என்ன ஏதுங்கிறத நம்ம ஷோக்குள்ள போய் பேசிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார், ஒரு வார்த்தையை சொல்லுவார், மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி, நான் ரெண்டு பக்கமும் அடி வாங்கிட்டு இருக்கேன்லாம் சொல்லுவார். இப்ப தமிழ்நாடு ரெண்டு பக்கமும் அடி வாங்கிட்டு இருக்கு, ரெண்டு மாநிலங்கள் கிட்ட வந்து முட்டி மோதி திணறிக்கிட்டு இருக்கு. Karnataka சட்டமன்றத்திலேயே மேகதாட்டு அணையை நாங்க கட்டியே தீருவோம், அதுக்கான நிதியெல்லாம் நாங்க ஒதுக்க போறோம், அதுக்கான பணிகள்லாம் நாங்க ஆரம்பிக்கிறோம், இப்பயே மரங்கள்லாம் நாங்க வெட்ட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சித்தாராமையாவே அந்த சட்டமன்றத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசினாரு. மத்திய அரசு அனுமதி கொடுத்தோடனே ரொம்ப வேகமா அந்த பணிகள்லாம் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பிரச்சனை ஓயவே இல்லை. இங்க தமிழ்நாடு சட்டமன்றத்திலையும் எதிரொலிச்சது. துரைமுருகன் தமிழ்நாட்டுடைய நீர்வளத்துறை அமைச்சர் எழுந்துச்சு பேசினாரு. அதுக்குள்ள என்ன நடந்திருக்குன்னா, Andhra ல பாலாறு 23வது தடுப்பணைய கட்ட போறாங்களாம். அதுக்கான அடிக்கல் நாட்டு விழால கலந்துக்கிட்ட ஜெகன்மோகன் ரெட்டி இதுக்கு வந்து 210 கோடி நிதி நாங்க ஒதுக்கி இருக்கோம், இது 23வது தடுப்பணை, இது Andhra மக்களுக்கு பயனளிக்கும்னு சொல்லிட்டு அங்க தடுப்பணை கட்ட போறாங்க.
ம்.
பாலாறுல இருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி வருது, இங்க காவிரி மேகத்தாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தண்ணி வருது. ரெண்டு பக்கம் மனம் கட்டிட்டாங்கன்னா தமிழ்நாடு விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாடு மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஆனா இங்க இருக்கிற திராவிட மாடல் அரசு, திமுக அரசு என்ன பண்றாங்கன்னா கடிதம் மட்டுமே எழுதிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்துல பேசி கொண்டு இருக்காங்க. துரைமுருகன் மேகதாட்டுக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் பேசலாம், நிதி ஒதுக்கலாம், ஆனா கட்ட முடியாது, ஏன்னா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு இருக்கு, நம்ம அனுமதிச்சா மட்டும்தான் கட்ட முடியும்னு வந்து பேசுறாரு. இப்ப பாலாருக்கு என்ன சொல்றாருன்னா, இது வந்து 1893ல போடப்பட்ட ஒப்பந்தத்தை மீறுற மாதிரி ஆயிடும் Andhra அரசு, உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு வந்து எதிராக ஆயிரும், அதான் கட்ட விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அடிக்கல் நாட்டு விழாவே அங்க போட்டு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி 22 தடுப்பணைகள் கட்டி தமிழ்நாட்டுக்கு வர தண்ணியை தடுத்து வச்சிருக்கு Andhra. இப்ப 23வது தடுப்பணை கட்டிட்டாங்கன்னா வர்ற தண்ணி வராம போயிடும்.
ம்.
இவங்க வந்து கண்மணி அன்போடுங்கிற மாதிரி கடிதம் மட்டுமே எழுதிட்டு இருக்காங்களே.
ஆமா. கடைசி வரையும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அந்த கண்பணி அன்போடு கூட காங்கிரஸோட கூட்டணியில இருக்காங்க. அங்கேயுமே சாஃப்டா டீல் பண்றாங்க. இந்த பக்கம் ஜெகன்மோகன் கிட்டயும் கொஞ்சம் சாஃப்டா தான் டீல் பண்ணிட்டு இருக்காங்க Andhraலையும். இந்த அணை பிரச்சனை கேரளாலையும் இருக்கு, முல்லை பெரியார் பிரச்சனையும் இருக்கு. ஸோ எல்லா பக்கம் இருந்து இந்த அணைகளால தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு.
அப்படி சொல்ல போனா ரெண்டு பக்கம் கூட்டில தான் இருக்காங்க. ஆனா அவங்ககிட்ட பேச மாட்டாங்க.
ம்.
இதை வந்து நான் சட்டப்பூர்வமா தான் அணுக முடியும், இதை பத்தி எல்லாம் பேச மாட்டோம் அப்படின்னா அப்புறம் எதுக்காக அந்த கூட்டணி?
ம்.
உரிமையை கூட நீ கேட்டு வாங்க மாட்டீங்கன்னா என்ன ஒரு அலட்சியமா அது?
ஆமா. ஆனா காங்கிரஸ் வந்து அந்த கூட்டணி எல்லாம் தள்ளி வச்சுட்டு எங்க மாநில உரிமை தான் முதல்லன்னு சொல்லி சித்தராமையா சட்டமன்றத்திலே பேசுறாரு. இங்க அதை பத்தி ஒரு கண்டன தீர்மானம் கூட இங்க நிறைவேற்றல அப்படிங்கறதான் எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்க விஷயம். எடப்பாடியும் பேசியிருந்தாரு.
ஏன்னா ஒரு பக்கம் எலெக்ஷன் பரபரப்பா நடந்துட்டு இருக்க வேலையில இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதை நம்ம சொல்லிதானே ஆகணும்.
ஆமா.
டக்குன்னு அணையை கட்டி முடிச்சிட்டாங்கன்னா அப்ப விவசாயிகள் தானே பாதிக்கப்படுவாங்க, நம்ம எல்லாரும் தானே பாதிக்கப்படுவோம்.
ஆமா, டெல்டாக்காரன் அப்படின்னாரு, விவசாயிகளுக்காக பேசுறாரா அப்படிங்கிறத பார்க்கணும்.
திராவிட மாடல் அரசுக்கு அணை கட்டுறதுனால பிரச்சனைனா, இன்னொரு பக்கம் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இங்க அணை கட்டிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த ஜாஃபர் சாதிக் அவர் வந்து திமுகவோட அயலக அணியில ஒரு முக்கிய பொறுப்புல இருந்த நிர்வாகி. அவரை கட்சியில இருந்து இப்ப டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இருந்தா கூட திமுகவுக்கு ஒரு பெரிய கெட்ட பேரா தான் இது மாறி இருக்கு. 2000 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை இவர் வந்து கடந்த 3 ஆண்டுகளா சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்காரு இந்தியா ஃபுல்லா அப்படிங்கறதான் குற்றச்சாட்டு. இப்ப தலைமறைவா இருக்காரு. இவர் வந்து போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் வந்து தேடிட்டு இருக்காங்க. அவரோட சொந்த ஊரான அந்த கமுதி, ராமநாதபுரம் அந்த பகுதியிலலாம் தேடிட்டு இருக்காங்க. இங்க சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள வீடையுமே சோதனை எல்லாம் பண்ணிட்டு இப்ப சீல் வச்சிருக்காங்க. அவர் எந்த சம்மனுக்கும் வரல, அவரை வந்து தொடர்ந்து தேடிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில எதிர்கட்சிகள் வந்து இதை வச்சு நிறைய ட்ரெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸ் தளத்துல DMKக்கு ஒரு புது அப்ரிவேஷன்லாம் கொடுத்துருக்காங்க, ட்ரக் மாஃபியா கழகம் அப்படின்னு சொல்லி பாஜகவும் சரி அதிமுகவும் சரி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. போஸ்டர்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. கோலமாவு திமுக 2000 crore கிளப்ல இணைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே அதிமுக இதுக்காக வந்து நாங்க ஆர்ப்பாட்டத்தை நடத்த போறோம்னு சொல்லி அறிவிச்சது மட்டும் இல்லாம அதுக்கான ஏற்பாடுகளும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போதைப் பொருள் தடுப்பு பிரிவு NCCBயும் இந்திய கடற்படையும் சேர்ந்து ஆபரேஷன் சாகர் மந்தன் ஒரு இதை ஃபார்ம் பண்ணி வெளிநாட்டுல இருந்து கடல் வழியா வர அந்த போதைப் பொருளை தடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓகே.
அதை நடத்திக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு படகு பேரு குஜராத்ல என்ன ஏதுன்னு சும்மா நிப்பாட்டி விசாரிச்சிருக்காங்க.
ம்.
படகுல ஆய்வு பண்ணிருக்காங்க. அதுல இந்திய வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவு 3110 கிலோ போதைப் பொருள் எடுக்கப்பட்டிருக்கான். இதோடைய லிங்க் வந்து ஆல் ஓவர் இந்தியா இருக்குங்கிறாங்க.
குஜராத்லயா?
இப்ப தமிழ்நாட்டில் தானே ஆல்ரெடி இப்ப ஜாபர் சாதிக் 2000 கோடிக்கு வந்து ஓட்டியிருக்காரு சரக்க, வெளிநாடுகள்லாம் ஓட்டியிருக்காராம் அவரு.
ம். ஆமா. ஆ. ம்ஹும்.
இப்ப 5 வெளிநாட்டை அவரை கைது செஞ்சு விசாரிச்சிருக்காங்களாம். அதோடைய லிங்கும் தமிழ்நாடு வரைக்கும் வருதுங்கிறாங்க NCCB.
Okay.
அதனால அதை பத்தி விசாரிக்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு வர போறாங்களாம். ஆல்ரெடி ஜாபர் சாதிக்கு இப்ப இந்த மேட்ரு,
ம்ஹும். ஆனா இப்போ 3000 கிலோ படகுலலாம் கடத்த ஆரம்பிச்சிட்டாங்களா? கப்பல்ல கடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ குஜராத் மாடல் இருக்கும்போதே இவ்வளவு தைரியமா பண்றாங்க.
அதுவும் குஜராத்ல.
அதுதான் கொஞ்சம் சிக்கலா இருக்குது.
IPS நேயர்களுக்கு விகடன் தர ஒரு பிரத்யேக ஆஃபர்.
ம். ஆமா, அது என்னன்னா அந்த விகடன் டிஜிட்டல் சப்ஸ்கிரிப்ஷன் 1 இயருக்கு 1749, அது 899 கொடுக்குறாங்க. அதுல 1 மந்த் எக்ஸ்டென்ஷனும் உண்டு, நிறைய கிஃப்ட் கார்ட்ஸும் உண்டு.
அதே மாதிரி லைஃப் டைம் 19,999 ரூபா, அதை வெறும் 8,999 ரூபாய் கொடுக்குறாங்க. 11,000 ரூபாய் சேமிக்கலாம். வேணுங்கிறவங்க நிச்சயம் பயன்படுத்திக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் இருக்கு. பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப தமிழ்நாட்டுக்கும் ஆன்மீகத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு, ராமர் கோயிலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு.
ம்.
ஆனா இங்க இருக்கிறவங்க ராமர் கோயிலுக்கு எங்களுக்கு என்ன தொடர்புலாம் கேக்குறாங்க, இவங்களாம் ஆன்மீகத்தை எதிர்க்கிறவங்க, பிரிவினைவாதிகள், எல்லாரும் ஆன்மீகத்துல ஒன்றிணைனும் பிஜேபியில ஒன்றிணைனும் தான் பிரதமர் மோடி பேசிட்டு கிளம்புனாரு.
ம். ஆமா,
அதுக்குள்ள பிஜேபிக்காரங்க வேலையை பார்த்துருக்காங்க.
என்ன கோயில கீழ எதுவும் கட்டிட்டாங்களா?
அது கூட பரவாயில்லையே, அதை தாண்டி ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க.
ஆ. அப்படியா? ம்.
ஆதீனம்னா மதுரை ஆதீனம் கிடையாது, மதுரை ஆதீனத்தை தான் பொன்னாடையெல்லாம் வாங்கிக்கிட்டாரு பிரதமர் மோடி. அவர் நிறைய விஷயங்கள்லாம் சொன்னதா வெளியில சொன்னாரு.
ஆமா. ம்.
இவரு வந்து தருமபுரம் ஆதீனம் மயிலாடுதுறையை சேர்ந்தவர்.
ஓகே.
இவர் சார்பாக இவருடைய சகோதரர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. என்ன புகார்னா, ஆதீனத்துக்கிட்ட நிறைய பேர் பணம் கேட்டு மிரட்டுறாங்க, அதை தாண்டி ஆபாச படம் வச்சிருக்கோம் நாங்க வெளியிட்டுருவோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து குடைச்சல் கொடுக்குறாங்க, கொலை மிரட்டல்லாம் வேற கொடுக்குறாங்க, அவங்கள கைது செய்யணுங்கிற மாதிரி புகார்.
ம்ஹும். ஓ.
ஆதீனத்துக்கே என்னன்னா அப்புறம் அண்ணாமலை இறங்கி வருவாரேங்கிற மாதிரி இருக்கும்ல.
ம்.
இந்த வேலையெல்லாம் பண்ணது யாருன்னா மயிலாடுதுறை பாஜக மாவட்ட தலைவர் அகோரம்.
அகோரம். ஓகே. சரி.
அவர் தான் இந்த வேலையை பார்த்துருக்காரு. தொடர்ந்து நிறைய மாதங்கள்ல பணம் கேட்டு பணம் போடுறீங்களா இல்ல உங்க வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணட்டுமா சோசியல் மீடியாலன்னு டார்ச்சர் பண்ணியிருக்காரு.
ம். ஓகே. இந்த பாஜகனா கட்சிக்குள்ளதான் ஆடியோ வீடியோ ஓடுன்னு பார்த்தா வெளியே இது வந்துட்டாங்க போல, பிசினஸா எடுத்துக்கிட்டு.
ஆமா, இப்ப 4 பேர் கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
அகோரம் மாவட்ட தலைவர்,
அகோரம் வந்து அவர் இங்கதானா இல்ல யூபியை சேர்ந்தவரா எதுவும்?
அவர் வந்து 2021 பாஜக சார்பாக மயிலாடுதுறையில போட்டி போட்டவர்.
ம். ஓ.
அப்புறம் யாருன்னா இவர் வந்து வழக்கறிஞர், பாஜகவை சேர்ந்தவர் தான் ஜெயச்சந்திரன்.
ம்ஹும்.
அதே மாதிரி திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் அமிர்த விஜயகுமார்.
ஓ, திமுக பாஜக கூட்டணி வேறையா அதுல இதுல.
கூட்டணி வேற இதுல இருந்திருக்கு. அது ஆதீனத்துக்கே பிஜேபியில இங்க பாதுகாப்பு இல்லை.
அதுவும் வந்து ஆதீனங்கள் கிட்டதான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த செங்கோல்ல விழுந்து கும்பிட்டாரு மோடி. இங்க ஆதீனங்களே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. தலைவர் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க, மதிக்கவே இல்லையா அப்ப?
இதெல்லாம் பத்தி அண்ணாமலை பேசவே மாட்டாரு பாருங்க.
ம்.
இதெல்லாம் நிச்சயம் மோடிக்கும் போயிருக்கணும், மோடி வாய் திறக்க மாட்டார். ஆனா இங்க பேசுறதெல்லாம் வேற ஏதாவது வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். பேசிக்கிட்டு இருப்பாங்க.
மோடி இங்க வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் தூக்கி பிடிச்சிட்டு பேசுனாங்க.
ம்.
அப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஜெர்க்காயி நிறைய நிர்வாகிகிட்ட கால் பண்ணி பேசியிருக்காரு.
ம்.
இப்ப செல்லூர் ராஜு வெளியே வந்து பேசியிருக்காரு.
ஓ,
எம்ஜிஆர் ஜெயலலிதா பத்தி பேசுனதெல்லாம் சந்தோஷம்தான், ஆனா ஏன் எடப்பாடி பத்தி அவர் பேசல?
அவர் தானே நல்லாட்சி கொடுத்தாரு இவங்களுக்கு, அப்புறம் அவரை ஏன் சொல்லல அப்படிங்கிற மாதிரி.
இதெல்லாம் தாண்டி அவர் தானே பெருமையான தலைவர், இப்படி பேசாம போலான்னு ரொம்ப வருத்தப்பட்டு என்ன சொல்றாருன்னா, அதனால மக்கள் புரிஞ்சுக்கணும், இவங்க வாக்குகளுக்காக தான் எம்ஜிஆரையும் ஜெயலலிதா தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு இருக்காரு.
ம். ஆமா, மதவாதத்தை உள்ள நுழையவே விடக்கூடாதுன்னு மக்களுக்கு கோரிக்கை வேற வச்சிருக்காரு.
ம்
இன்னொரு விஷயம், அண்ணாமலையை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க திரும்பியும். என்ன பேசியிருக்காரு வைகை செல்வன்னா, மோடிக்கு ஹிந்திலே பதில் சொல்லியிருக்காரு. மோடி கேரண்டின்லாம் பேசினார்ல, மோடி வந்து மிக்சி மாதிரி ஒரு வருஷம் கேரண்டின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
நான் அவருக்கு வந்து ஹிந்திலே பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரு ஒரு விஷயம் சொல்றாரு, அது நமக்கு வரல, என்னன்னு தமிழ்ல சொல்லிடலாம்.
ம்
இங்க வந்து பருப்பு வேகாது அப்படிங்க, உன் பருப்பு வேகாது தமிழ்நாட்டுல அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்
ஏன் வேகாதுன்னா, இது பெரியார் மண், அவர் போட்ட விதைனால நீங்க எல்லாம் இங்க முளைக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ணாமலையே ஒரு ஜந்து அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காரு.
ம்.
அவரே பேசிக்கிறாரு, அவரே கைத்தட்டிக்கிறாரு, அவர் அவரே பாராட்டிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ஏன்னா இது வரைக்கும் பிஜேபி அட்டாக் பண்ணவே இல்லை ஏடிஎம்கே.
ம்.
ஜெயக்குமார் மட்டும் தான் வந்து ஃபோர்ஸா பேசுவார், மற்ற எல்லாருமே சைலண்ட் மோட்ல தான் இருந்தாங்க.
ம்.
ஏன்னா முன்னாடி பேசிட்டு இருந்த கூட எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல் பண்ணாரு, நம்ம ரொம்ப திட்டிடக்கூடாது பிஜேபி, அமைதியாருங்க அமைதியாருன்னு சொன்னாரு. நிறைய பேச ஆரம்பிச்சாங்க, திண்டுக்கல் சீனிவாசன்ல ஆரம்பிச்சு நிறைய பேர் பேசினாங்க.
ம்.
அப்புறம் யாரும் சைலண்ட் மோட்ல போயிட்டாங்க. இப்ப திருப்பி எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு பேசணும்னு இவங்களை எல்லாம் கோவம் வந்துருக்கு. எடப்பாடி நீங்க பேசுங்க பாத்துக்கலான்ட்டு கிளப்பி விட்டுருக்காரு.
தாரை தப்பட்டை கிளியட்டும்.
ஓஹோ! கிளப்பி விட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி அவங்கள்ட்ட பேசியிருக்காரு.
அசா ஹோட்டல்லையா?
அதுதான் இல்ல, அங்க இடம் கிடைக்கல போல. இந்த வாட்டியும் கூட்டியிருந்தாருன்னா அது அவரோட தலைமை அலுவலகம்னு அறிவிச்சிருக்கலாம். ஆனா வேற ஒரு ஆழ்வார்பேட்டில் வேற ஒரு தனியார் ஹோட்டல் விடுதியில கூட்டியிருக்காரு. உள்ளுக்குள்ள பேசின நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள தாமரை சின்னத்துல போட்டியிட சொல்றாங்களாம். அதெல்லாம் முடியாது, நம்ம ரெட்டை இலையில தான் போட்டிடுவோம்னு சொல்லிட்டு வெளியே வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காரு, ரெட்டை இலைக்காக நாங்க தேர்தல் ஆணையத்துல முறையிட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா போவோன்றாரு.
நீதிமன்றத்துக்கும் போவோம்னு இருக்காரு. இன்னும் ஒரு 2 மாசம் எலெக்ஷனே முடிய போகுது. இப்ப நீதிமன்றத்துக்கு நீங்க அப்பீல் போட்டு தீர்ப்பு வந்துருமா?
அது அவருக்கு இல்ல, தீர்ப்பு வரக்கூடாது, நீண்டுகிட்டே போகணும், நான் இப்படியே இருக்கணுங்கிறது தான் அவரோட ஆசையா இருக்குது. ஆனா வந்து அவர் மோடி தான் பிரதமர் ஆகணுங்கிறதுல நாங்க தெளிவா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பையனும் தான் சொல்றாரு, 2 நாள்ல கூட்டணி இறுதியாயிரும் பாஜகவோட, நான் வந்து தென் மாவட்டத்துல இதுலயாவது ஒண்ணுல போட்டியிடுவேன் அப்படின்ட்டு இருக்காரு.
மதிய தான் போயிட போறாரு.
தேனிலையா?
ஆமா, அதான் அண்ணாமலை சொல்றாரு பாருங்க, தென் மாவட்டங்கள்ல இருந்து ஒருத்தர் கூட எம்பி ஆக முடியாதீங்க அப்படின்லாம் சவால்லாம் விட்டுருக்காரு. அந்த கோட்ஸ் நம்ம எடுத்து வச்சுக்கணும்.
சரி. ஆமா, இந்தியா கூட்டணியில இருந்து சொல்றாரு யாரும் ஆக முடியாதுன்னு.
அதெல்லாம் வாய்ப்பு இருக்கா? இல்ல. அதே மாதிரி ஆர்வி உதயகுமார் பத்தியா, இந்த பாத்திர கடை வடிவேலு கண்ணே
கப்பு அண்ணாமலை வடிவேலு வடிவேலு இப்படி தலையில துண்டை போட்டு எழுதிக்கிட்டு இருப்பாரு.
அந்த மாதிரி அவருக்கு அவரே ஒரு கப்பை அடிச்சுக்கிட்டு மூடிட்டு கொடுத்து பாட்டு வாங்கிக்கிறாரு. அதெல்லாம் ஒண்ணும் செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லிட்டு இப்ப வந்து ஏடிஎம்கே காரங்க, அதிமுக காரங்க ஃபுல் ஃபோர்ஸ்ல பிஜேபி தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
திமுகவோட இப்ப முன்னாடி போயிட்டு இருக்காங்க அவங்க. சரவணா இது நான் போகணும் இல்லைன்னா நீங்க முன்னாடி போறீங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆனா அதுக்காக இன்னைக்கு திரும்பியும் முதல்வரும் வந்திருக்காரு.
ஓகே.
நீங்க மட்டும் எப்படி போலாம், நான் பேசுறேன் பாருங்கன்ட்டு மோடி முகத்துல அவர் பயத்தை பார்த்தாராமே. அது நான் நல்லா பார்த்தேன், அவரோட அந்த மேடையெல்லாம் பேசும்போது ஒரு தோல்வி பயம் அவர் முகத்துல தெரியுது அப்படின்ட்டு இருக்காரு.
அதெல்லாம் தாண்டி பிரதமர் மோடி பேசுறப்ப நாங்க நிறைய திட்டங்கள் செயல்படுத்துறோம்னா தமிழ்நாடு அரசு தடுக்குது, திட்டங்களை செயல்படுத்த விடாமலாம் குற்றச்சாட்டு வச்சிருந்தார்ல.
ம். ம்.
அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு, நீங்க எந்த திட்டங்களை கொண்டு வந்தீங்க அதை சொன்னீங்கன்னா தான் பதில் சொல்ல முடியும். நீங்க வந்து 19 ரூபா வந்து திட்டங்களை தடுக்கிறீங்கன்னா எந்த திட்டத்தை தடுத்தோம்னு நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்னு கேட்டிருக்காரு.
இல்ல, அவர் கரெக்டா சொல்லியிருக்காரு. ஒரு செங்கலை வச்சாங்க, அதை தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி அடுத்த செங்கல் வைக்க முடியும்? அதை தான் அவர் சொல்றாரு மோடி.
ஓகே, இன்னொரு பக்கம் என்னன்னா தொகுதி பங்கீடு.
ம்.
இந்தியா கூட்டணியில இருக்கிற திமுக, காங்கிரஸ், அப்புறம் கம்யூனிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப காங்கிரஸ் நிறைய தொகுதிகள் கேட்டு இன்னும் அடம் பிடிச்சுதான் இருக்காங்க. 10 தொகுதிகள் உங்களுக்கு பத்தவே பத்தாதான். ஏன்னா திமுக ஆரம்பத்துல டீல் பண்றப்பவே சிங்கிள் டிஜிட் தான் சொன்னே கடுப்பாயிட்டாங்களா அவங்க.
ம்ஹும்.
இன்னும் சிங்கிள் டிஜிட் ஏன்னா இது வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தயவு இல்லாம திமுக வெற்றி பெற்றதா சரித்திரமே கிடையாது தமிழ்நாட்டுல.
ம்.
இருந்தப்பதான் ஃபுல் ஸ்வீப்ல ஜெயிச்சிருக்காங்க திமுக. அதனால நாங்க கிளம்பிட்டோம்னா உங்களுக்கு தான் ஆபத்துங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு பயமுறுத்திருக்காங்க.
ஓ, இப்ப காங்கிரஸ் தனியா நின்னா அவங்க ஜெயிச்சிருவாங்களா?
அதெல்லாம் தாண்டி கூட்டணி, ஆனா கூட்டணி இருக்கிறனாலதான் பலம் இருக்குங்க அப்படின்னாங்க திமுகவுக்கு.
ஓகே. ஆனா வந்து அதிமுகல கூப்பிடுறாங்க, இங்க வாங்க இங்க வாங்கன்னு.
ஆமா, வள விரிக்கிறாங்க.
ம்.
இல்லைன்னா ப சிதம்பரம் கேம் ஆடுறதா வந்து சொல்றாங்க டெல்லியில இருந்து.
ஓஹோ.
அவருடைய மகனுக்கு சீட்டு கிடைக்காத போல தெரியுது.
ஓ.
அதனால இப்ப பாருங்க ரியல் கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு அங்க ஆரம்பிக்கிறப்பதான் இங்க செல்வ பெருந்தகை கூப்பிட்டுருக்காங்க. செல்வ பெருந்தகை இந்த காலகட்டத்துல தலைவரா போறதுக்கு காரணம் விசிகா கொடுக்க போற சீட்டை கம்மி பண்றதுக்கு தான் ஒரு பேச்சு இருக்கு திமுக கூட்டணியில் இருக்கிற தலைவர்கிட்ட.
ம். ம். ம்ஹும்.
இன்னைக்கு எது எப்படியோ இந்திய கம்யூனிஸ்டுக்கு 2 தொகுதி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு 2 தொகுதி வந்து சீல் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு 1, கொங்கு நாடுக்கு 1 கொடுத்து முடிச்சிருக்காங்க. நாமக்கல்லும் சரி ராமநாதபுரத்துக்கும் சரி. ஆனா இவங்க இங்கே இருக்க அந்த 4 தொகுதி எந்த இடங்கிறது இப்போதைக்கு முடிவு பண்ணல, நாங்க அறிவிப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
6 தொகுதி தான். இப்போ
பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு, முத்தரசனும் வந்து பேசிட்டு போயிருக்காங்க.
ஓகே. ம்.
முதல்ல 40ல ஒரு 6 சீலா இருக்கு பாண்டிச்சேரியை தவிர்த்து.
ம். இந்த குலசேகரப்பட்டினத்துல விண்வெளி மையம் துவங்கினாங்கல்ல, அதுக்கு விளம்பரம் கொடுத்திருந்தாரு அனிதா ராதாகிருஷ்ணன். நேத்தே சொல்லியிருந்தோம். ஒருவேளை இப்படி இருக்குமோன்னு கூட நம்ம ஷோல சொல்லியிருந்தோம். ஜிக்கு சீனா பிடிக்காதுங்கிறதுக்காகவே வச்சுட்டாரு போல பின்னாடின்ட்டு. அப்படிலாம் இல்லைங்க, தெரியாம நடந்த தவறு தான், உள்நோக்கம்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு அனிதா ராதாகிருஷ்ணன்.
ஓகே, உண்மையை ஒத்துக்கிட்டாரு.
எனக்கு தெரியாதுங்க.
ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா பிரதமர் மோடி நேற்று மேடையில எல்லாம் பேசினார்ல, இந்த கனடால அந்த சபாநாயகர் மாநாடு நடந்தது, அதுல வந்து இந்திய கொடியில வந்து மேட் இன் சைனா எழுதப்பட்டிருந்தது.
ம். ம். ஆமா.
அப்பாவை தான் போய் ஓம் பிர்லாட்டே சொன்னாரு, எங்க இதுல மேட் இன் சைனா எழுதியிருக்கீங்கன்ட்டு.
ம்.
அவர் கண்டுக்காம போயிட்டாரு. வெளிநாடுகளே நம்ம மானம் கப்பல் பறந்தது, ஆனா மோடி இங்க வந்து வேற விதமா பேசுறாரு பாத்தியா, அங்க நிக்கிறாரு அவரு.
ஆமா. ஆ.
சரி, இன்னொன்னு என்னன்னா மாநிலங்களவையில பிஜேபியோட ஸ்ட்ரென்த் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு.
ம்.
ஏன்னா மக்களவையில அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் தான், ஃபுல் மெஜாரிட்டி இருக்காங்க. நினைச்சா சட்டத்தெல்லாம் வந்து ஏற்றிருப்பாங்க, பெரிய ஆதரவு கிடைச்சிரும். பட் செக் வைக்கிறது என்னமோ மாநிலங்களவை ராஜ்யசபால தான், ஏன்னா பெரிய மெஜாரிட்டி கிடையாது. இப்போ வந்து 56 மாநிலங்களவையில் அந்த இடங்களுக்கு வந்து இப்ப தேர்தல் நடந்தது.
ம்.
அதுல 30 இடங்கள் கைப்பற்றிருக்கு பிஜேபி, 9 இடங்கள் காங்கிரஸ், 2 இடங்கள் சமாஜ்வாடி, 4 இடங்கள் திரிணாமுல் காங்கிரஸ் மாதிரி வருது. இப்ப மாநிலங்களவையில பிஜேபியோட பலம் 94 இருக்கு, இனிமேல் அது 96 மாறிடுங்கிறாங்க.
ம்.
கூட்டணியோட பலம் வந்து 113 இருக்கு. இப்ப குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படுற அந்த 12 உறுப்பினர்கள்ல 6 உறுப்பினர் பதவி காலியா தான் இருக்கு.
ஓஹோ.
அப்ப 6 நிரப்பிட்டாங்கன்னா பிஜேபியோட பலம் கிட்டத்தட்ட 123 தாண்டும் அப்படிங்கிறாங்க. பட் எதிர்கட்சியோட பலம் 100க்கு குறைவு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அப்படின்னு கூட்டி கழிச்சு பாக்குறப்ப இவங்களுக்கு ஃபுல் மெஜாரிட்டி இப்ப ராஜ்யசபாலையும் இருக்கு பிஜேபிக்கு.
ம்ஹும். இன்னும் எலெக்ஷன் வேற வருது. இதுக்கு முன்னாடி இந்த ஹிமாச்சல்ல ராஜ்யசபா தேர்தலில் 6 பேர் காங்கிரஸ் சேர்ந்தவங்க பாஜகவுக்கு மாத்தி ஓட்டை போட்டாங்க. அந்த 6 பேரையும் வந்து இப்ப கட்சி தாவல் தடை சட்டத்துல வந்து மாநில சபாநாயகர் தகுதி நீக்கம் பண்ணியிருக்காரு.
ம்.
ஏன்னா அங்க ஆட்சி கவிழ்ற அபாயம் இருந்தது. 68 எம்எல்ஏக்கள்ல 40 பேர் காங்கிரஸ் எம்எல்ஏவா இருந்தாங்க. 6 பேர் அந்த பக்கம் போயிட்டாங்க பாஜக பக்கம்.
ம்.
பாஜக ஆல்ரெடி 25 எம்எல்ஏக்கள்னால 25 + 6 31 இருந்தது. சுயேட்சைகள் 3 பேரையும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. ஸோ 2 பேருக்கும் காங்கிரஸுக்கும் சரி பாஜக கூட்டணிக்கும் 34 34ன்னு டையா இருந்தது. சரி இப்போ வந்தா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு ஆளுநர்ட்டெல்லாம் போய் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தணும்லாம் சொன்னாங்க.
ம். ம்.
டையா பண்றீங்கன்னு சொல்லிட்டு 6 பேரை நாங்க தகுதி நீக்கம் பண்றோம்னு சபாநாயகர் வந்து பண்ணியிருக்காரு. அதனால ஆட்சி வந்து தப்பிச்சுது அப்படின்னு சொல்றாங்க. நேற்று ஒரு அமைச்சர் ராஜினாமா பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, விக்ரமாதித்ய சிங்.
ம்.
அவர் என் ராஜினாமா திரும்ப வாங்கிக்கிறேன், தலைவர்கள்லாம் என்கிட்ட பேசினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. DK Sivakumar போயிருக்காரு, பிரியங்கா காந்தியும் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்காங்க.
பரவாயில்ல, இப்ப DK Sivakumar ஒரு கில்லாடியா இருப்பார் போல இருக்கு.
அதான்.
எங்க போனாலும் ஒரு சைலண்டை கிரியேட் பண்ணிக்கிறாரு, ஒரு எல்லாரும் வாங்கப்பா வாங்கப்பான்னு ஒருமித்த கருத்தை உண்டாக்கிறாரு.
ஆமா, அதுவும் காங்கிரஸ்லயே உருவாக்குறாருன்னா பெரிய ஆளாதான் இருப்பாரு.
கேரளால பிரச்சாரங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க.
பிஜேபிக்கு எதிராக. அங்க வந்து காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் மாறி மாறி போட்டிட்டா கூட எங்களுடைய ஒரே எதிரி பிஜேபி தான் போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க.
ஓகே.
அங்க இருக்கிற பிஜேபி என்ன பண்றதுன்னு தெரியாம விழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பொழந்தா கூட இல்ல, பொழந்தா கூட இவங்க அவங்கள மாத்தி மாத்தி திட்டிட்டு தான் ஆகணும், காங்கிரஸும் கம்யூனிஸ்டும்.
இல்ல, இப்ப வந்து அங்க நடக்க போற சட்டமன்ற தேர்தல் கிடையாது, நாடாளுமன்ற தேர்தல் தானே.
நாடாளுமன்ற தேர்தல் மோடியை மட்டும் திட்டி.
அதனால வந்து மோடி மட்டும்தான் ஒரே குறிக்கோளா அவங்க பேசுறாங்க.
சரி.
இதுல என்னன்னா திருவனந்தபுரம் தொகுதியை வந்து குறி வச்சுதான் தொடர்ந்து போட்டிடுவாரு சசி தரூர், மூத்த தலைவர் காங்கிரஸ்ல. இப்ப 4வது முறையா போட்டியிட போறார். அது எப்படியாவது தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வெயிட்டான கேண்டிடேட் இறக்க போறாங்களாம் பிஜேபியில இருந்து.
வெயிட்டான கேண்டிடேட், அதுவும் கேரளால பிஜேபிக்கு.
சோபனா இறக்குறாங்களாம், நடிகை சோபனா.
சோபனாவா? எந்த சோபனா?
சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
கண்ணால் ஒரு ஓ, அப்ப கண்ணால ஏதோ செய்தி சொல்ல போறாங்க. ஆனா அந்த தளபதி படத்துல நடிச்சவங்க ஒருத்தர் அந்த பக்கமே போற மாதிரி இருந்தாரு. இப்ப ஒருத்தவங்க போறாங்க போல கன்ஃபார்மா.
லால் சலாமும் நடிச்சிருக்காங்க, மேடையில கண்ணெல்லாம் கலங்கிறாங்க. அப்ப கூட நம்ப மாட்டீங்களா கல் நெஞ்சக்காரங்களா?
சரி, ஓகே. இப்ப சோபனா வந்து இறக்குறாங்களா?
அதேதான் பார்ப்போம்.
யார்?
ஆனா அவங்க இது என்ன சொல்றாருன்னா, கோபி கிருஷ்ணா நடிகர், Krishna Gopi, Suresh கோபியா,
Gopi Krishna, Suresh Gopi bro. Bro G கேட்டாருன்னா கடுப்பாயிருவாரு bro. கல்யாணத்துக்குலாம் வந்துட்டு போயிருக்காரு.
ஒரு பேர் வைக்கலாம்ப்பா, கிருஷ்ணா கோபி சுரேஷ்னா எவ்வளவு பேர் ஞாபகம் வச்சுக்கிறது?
என்ன சுரேஷ் கோபி தானே அவர் பேரு?
கோபி சுரேஷ்
சரி, கோபி சுதாகர் மாதிரி ஆயிரும். சரி சொல்லுங்க.
அவர் சொல்லியிருக்காரு சோபனா போட்டிடுவாங்கன்ட்டு.
ஓகே. இன்னொரு விஷயம் வந்து இந்த மேற்கு வங்கத்திலையும் பிஜேபி வந்து சந்தேஷ் காளி அப்படிங்கிற இடத்துல திரிணாமுல் காங்கிரஸ் வந்து அவரோட தலைவர் ஷாஜகான் ஷேக் வந்து ரொம்ப அட்டூழியம் பண்றாருன்னு சொல்லி போராட்டம்லாம் நடத்திட்டு இருந்தாங்கல்ல.
ம்
அவரை கைது பண்றதுக்கு சிபிஐ எல்லாம் வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க பிஜேபியில இருந்து.
ம்
இப்ப மேற்கு வங்க போலீஸே வந்து அவரை கைது பண்ணியிருக்காங்க.
ம்
இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்துன்னா, நாங்க அந்த ஷாஜகான் ஷேக்கை கைது பண்றதுல உறுதியா தான் இருந்தோம்.
ம்
ஆனா நீதிமன்றத்துல இருந்து வந்த அந்த உத்தரவுகள்ல சில வரிகள் இப்ப மேற்கு வங்க போலீஸை தடுத்துட்டு இருந்தது.
ம்
அதை வந்து சுட்டி காட்டினாரு எங்களோட தலைவர் அபிஷேக் பானர்ஜி. அதுக்கப்புறம் நீதிமன்றமே மாத்திக்கிட்டதுனால இப்ப கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
ஆனா பாஜக இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அவரை காப்பாத்துறாங்க கைது பண்ணி வச்சு, இது ஒரு நாடகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
என்னதான் முன்னாடி கைது பண்ணணும்னு அங்க கைது பண்ணாலும் நாடகங்கிறாங்க. அப்ப என்னதான் பண்ணணுமா?
சிபிஐ தான் பண்ணணும்ன்றாங்க, மேற்கு வங்க போலீஸ் நோன்றாங்க.
ஓகே. இன்னொரு பக்கம் ராஜ்நாத் சிங் என்ன சொல்றாருன்னா, இந்தியால வறுமை ஒழியணும்னா 3வது முறை மட்டும் இல்ல 4வது முறையும் மோடி பிரதமராக வேணும்னு இருக்காப்ல.
அப்ப இந்த மூணாவது முறையிலையும் ஒழிக்க மாட்டாரு வறுமையை.
அதான் இன்டெரக்டா சொல்றாரு அவரு.
இப்பவே ஒளிஞ்சிருச்சுன்னு பேசிட்டு இருக்காங்க இவரு.
3வது முறையும் கிடையாது, 4வது முறை தான். பிரதமர் மோடியே நீ எடுத்துக்கோங்க, 60 நாள் இந்தியா என்கிட்ட விடுங்க மாத்தி காட்டுறேன் அப்படின்னாரு. அப்புறம் 5 வருஷம் முடிஞ்சிச்சு, அடுத்த 5 வருஷம் கொடுங்க மாத்தி காட்டுறேன் அப்படின்னாரு.
எத்தனை வாட்டி மாத்திட்டாரு?
இப்ப என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, 2047 வரைக்கும் கொடுங்க மாத்தி காட்டுறேன்ட்டு அவர் போயிட்டாரு. இவங்க என்ன சொல்றாங்க, வறுமை ஒழியணுமா, அப்ப இந்த வருஷம் 10 வருஷத்துல நீங்க என்னதான் பண்ணீங்க? அவங்களே ஒப்புதல் வாக்குமூலமா கொடுத்துட்டு இருக்காங்க மத்திய அமைச்சர்கள்.
ஆமா, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மோடியோட கேரண்டி, இன்னொரு கேரண்டி, கங்கையை சுத்தம் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருல,
நிறைய கோடிகள்லாம் கொட்டினாங்களே கங்கையில.
கொட்டியிருக்காங்க. அதெல்லாம் கோடி இல்லை போல, அழுக்கான் மாசடைஞ்சிருக்கு.
ம்
அதுல வந்து நம்ம கங்கையில யாரும் மக்கள்லாம் நீராட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய பசுமை தீர்ப்பாயமே சொல்லியிருக்காங்க.
ம்
அது வந்து பாக்டீரியாஸ்லாம் நிறைய கலந்துட்டதுனால நம்ம அதுல குளிக்கிறதுக்கே சரியான நீர் கிடையாது அது. அதனால வேணான்ட்டு இருக்காங்க. குறிப்பா மேற்கு வங்க பகுதியில் உள்ள கங்கை நீர் இன்னும் மோசமா மாசடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
ஆனா இந்தியாவில இருந்து எல்லாருமே அங்கதான் முழுகுறாங்க.
கங்கையில முழுகுனா பாவம் சீந்துரும்பாங்க. இவங்க சுத்தப்படுத்தவே இல்லை கடைசி வரையும். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள இந்த ஞானவாபி மசூதி, அங்க வந்து இந்துக்களும் போய் வழிபடலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை வந்து வாரணாசி மாவட்ட நீதிமன்ற நீதிபதி அஜய் கிருஷ்ண விஸ்வேஷா வந்து கொடுத்தாரு. அதுதான் அவரோட கடைசி நாள். ஓய்வு பெறறதுக்கு மொத நாள் வந்து கரெக்டா அந்த தீர்ப்பை கொடுத்துட்டு தான் ஓய்வு பெற்றாரு. இப்ப அவருக்கு வந்து ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் கண்ட்ரோல்ல உள்ள ஒரு பல்கலைக்கழகத்துல குறை தீர்ப்பு அதிகாரியா வந்து அவருக்கு பதவி கொடுத்துருக்காங்க. லோக்பால் அதிகாரி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவுமே வந்து சர்ச்சையா மாறி இருக்கு. எதிர்கட்சிகள்லாம் அந்த தீர்ப்புக்கு தான் பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர் அம்பானி.
அதானி இல்லையா?
மாறி மாறி வருவாங்க. இப்ப அம்பானி தான் இருக்காரு.
ம்
அவருடைய வீட்டுல விசேஷம், இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கு திருமணம். ராதிகா வந்து மணக்கிறாரு. அதனால வில்லேஜ் ஒரு 51,000 பேருக்கே வந்து திருமண விருந்து 3 நாட்கள், மொத்தம் 2100 டிஷஸ் தான்.
ம் ஆ வர்றவங்கெல்லாம் ஜியோ சிம் கொடுப்பாரா? சரி.
அவ்வளவு தூரம் கிராண்டா பண்றாங்க. நிறைய பேருக்கு உணவெல்லாம் கொடுத்து பெரிய கிராண்டான திருமணம் இல்ல, யோசிச்சு பாரு.
சரி. ம் ம் ஆமா, பண்றாரு. அம்பானி வந்து எப்படியும் மகாராஷ்டிரால தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் அவர் ஊரும் குஜராத் தான். அதானி மாதிரி குஜராத் தான்.
குஜராத்ல தான் பண்றாரு.
இன்னொரு விஷயம் வந்து மகாராஷ்டிரா நாக்பூர்ல வந்து போயிருக்காரு பில்கேட்ஸ். அவர் உலக லெவல்ல ஒரு பணக்காரரா இருந்தார்ல.
கல்யாணத்துக்கு வந்திருக்காரா?
கல்யாணத்துக்கு வரல, அவர் நாக்பூர்ல வந்து சும்மா ஏதோ வந்திருக்காரு. வந்த நாக்பூர்ல அதானே அங்க எதுக்கு வராரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
நாக்பூர் எதுக்கு வர்றாரு அவரு?
அவர் ஒரு பயணமா வந்து இந்தியாவுக்கு வந்தாரு. அங்க நாக்பூர்ல டோலி சாய்வாலா அப்படிங்கிற ஒரு ரோடு சைட்ல உள்ள ஒரு டீ ஷாப்ல வந்து போய் குடிச்சிருக்காரு. டீ குடிச்சிருக்காரு. குடிச்சிட்டு ரொம்ப புதுமையா இருக்கும் உங்க டீ அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு வந்திருக்காரு.
அவர் பயங்கர ஃபேமஸ் ஒரு சோசியல் மீடியால. அவர் டீ இங்கேருந்து ஊத்துவாப்புல, இங்கேருந்து இது பண்ணுவாப்புல, எப்பயும் ஃபுல் எனர்ஜியோட இருப்பாப்புல அவரு.
ஆமா, டோலி. ம் அதுதான் அதை தேடி போயிருக்காரு. நம்ம போனா நம்மளும் ஃபேமஸ் ஆயிடலான்ட்டு. ஆனா ஆல்ரெடி அம்மா பில்கேட்ஸ் ஃபேமஸ் தான்.
அதான் சோசியல் மீடியா பவரை பத்தியா இல்லையா? ஒரு டீ ஷாப் வச்சவர் கூட பிரபலமாக்கலாம்.
ம் ம் ஓ, அவரை சொன்னீங்களா?
நான் இந்த டீ ஷாப் வச்சவரை சொல்றேன்.
அவரும் யூடியூபர் தான் ப்ரோ.
நாம் எல்லோரும் மறந்து போன இன்னொரு பெரிய பொய்.
இது 2017ஆம் ஆண்டில் மோடி அறிவித்த திட்டம். இதை பற்றி யாருக்காவது தகவல் தெரிந்தால் தெரிவியுங்கள். என்ன திட்டம்னா 5.5 லட்சம் கோடி செலவில் 60 நதிகளை இணைக்கும் திட்டம்.
எவ்வளவு கஷ்டத்தையும் வேதனையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க மனசு.
வயிறு டைம் ஆச்சுன்னா பசிக்குதுன்னு கத்திரியே, வெக்கமா இல்லை உனக்கு அப்படின்னு வயிறை பார்த்து கேக்குதான்.
தமிழ்நாட்டில் திமுக அணி தேடினாலும் கிடைக்காது மோடி.
தமிழ்நாட்டில் பாஜகவே இப்ப அப்படிதான் இருக்கு ஜி.
யார் பேச்சையும் கேட்காதுன்னு சொல்றியே.
உன் பேச்சை மட்டும் எப்படி கேட்கறது?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நிறைய விஷயங்கள் பேசணும்.
ம்.
ஆனா ஸ்டாலின் தான் விருது கொடுக்கணும். ஏன்னா வந்து 2 மாநிலங்கள்ல தமிழ்நாட்டுக்கு வர நீரை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு பிளான் போட்டு ஒரு மாநிலத்துல அடிக்கடி நாட்டியிருக்காங்க. இவங்க வந்து கடிதம் எழுதிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த மக்கள்கிட்ட அந்த பிரச்சனையை கொண்டு போகாம சேர்க்கறதுக்கு என்னென்ன பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு திமுக அரசு. அதனால பாயிண்ட் வரட்டும்ங்கிற அவார்டை கொடுத்துடலாம் ஸ்டாலினுக்கு. இன்னும் வேற என்னதான் நடக்கணும்னு தெரியல.
ம்ஹ்ம்.
ஒரு அணை கட்டி முடிச்சதுக்கப்புறம் கேஸ் எல்லாம் போட்டு இதா பண்ணுவாங்களான்னு தெரியல.
அதானே.
டப்பு டப்புன்னு கூட்டணி இருக்கிறவங்கள்ட்ட பேசணுமா இல்லையா, டஃப் கொடுக்கணுமா இல்லையா, எங்க மாநில உரிமை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம்னு சித்தராமையா பேசுறாருலங்க.
ம். ம்.
இவங்க டேரக்டா பேச மாட்டாங்களா அவங்க கிட்ட, நாங்க சட்ட போராட்டம் தான் நடத்துவோம்னு சொல்றாரு துரைமுருகன்.
ஆமா. ம்.
அதனால பாயிண்ட் வரட்டும்ங்கிற விருதை ஸ்டாலின் கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.